வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு, சந்திராஷ்டம நேரத்தில் குழந்தைகள் பிறந்தால் என்ன நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்க்க போகிறோம். அடுத்தது சந்திராஷ்டம தினம் நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்க்க போகிறோம். ரெண்டு தலைப்பை பற்றியும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போது சந்திராஷ்டம நேரத்தில் குழந்தைகள் பிறந்தால் என்ன ஆகும்? அவ்வாறு பிறக்கும் குழந்தை இறுதி நாள் வரை இன்னல்களுக்கு ஆளாகுமா? இதற்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா என்ற கேள்வி பலர் மனசுலையும் இருக்குது. உங்களுக்கான பதிலை இதில் பார்க்கலாம். சந்திராஷ்டமம் பற்றிய குழப்பமே இந்த கேள்வி எழுவதன் காரணம். சந்திராஷ்டமம் என்றால் சந்திரன் எட்டாவது ராசியில் இருக்கிறார் என்பதுதான் பொருள். அதாவது ஒருவரது ராசிக்கு எட்டாவது ராசியில் எந்த நாளில் சந்திரன் இருக்கிறதோ அந்த நாள் தான் சந்திராஷ்டமம் நாள். அந்த வகையில் பார்த்தா சந்திராஷ்டம நேரத்தில் குழந்தைகள் பிறக்க வாய்ப்பே கிடையாது. ஒரு குழந்தை பிறக்கும் நாளில் சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறாரோ அதுவே அந்த குழந்தையின் ஜென்ம நட்சத்திரம். சந்திரன் எந்த ராசியில் சஞ்சரிக்கிறாரோ அதுவே அந்த குழந்தையின் ஜென்ம ராசி. ஆனால் சந்திராஷ்டமம் என்பது நமது ஜென்ம ராசிக்கு எட்டாவது ராசியில் சந்திரன் சஞ்சரிக்கும் காலம் என்று பார்த்தோம். சந்திரன் சஞ்சரிக்கும் ராசியில்தான் குழந்தை பிறக்க இயலுமே தவிர எட்டாவது ராசியில் பிறக்க வாய்ப்பு இல்லை. ஆகையால் சந்திராஷ்டம நேரத்தில் குழந்தை பிறந்ததாக யார் கூறினாலும் அவற்றை நம்பாதீங்க. அது முற்றிலும் தவறான கருத்து. குழந்தை பிறந்த நேரத்தில் பெற்றோருக்கு சந்திராஷ்டமம் என்றால் என்ன ஆகும் என்ற கவலையும் வேண்டாம். ஜோதிடப்படி சந்திரனின் ஆதிக்கத்தை பொறுத்தே ஒருவரின் மனநிலை நிர்ணயிக்கப்படுறதால சந்திராஷ்டம காலத்தில் கோபமும் குழப்பமும் ஏற்பட வாய்ப்பு அதிகம். தேவையற்ற மன உளைச்சல், மந்த நிலை, கோபம் போன்றவை சந்திராஷ்டம நாளில் வரலாம். எச்சரிக்கையாக இருக்க அறிவுறுத்தினார்களே தவிர அது ஒன்றும் தீமை தரும் நாள் அல்ல. அந்த நாளிலும் உங்களுக்கு குழந்தை பிறக்கிறது என்றால் இறைவனின் அருள் பரிபூரணமாக இருக்கிறது என்று தான் சொல்லணும். சந்திராஷ்டம நாளில் இறைவன் கொடுத்த கொடையாக எண்ணி மகிழுங்கள். சந்திராஷ்டம தினம் நல்லதா கெட்டதான்னு பார்க்கலாம். சந்திரன் ஒரு ராசியை கடக்க 2.25 நாட்கள் வீதம் 12 ராசிகளையும் சுற்றி வர 28 நாள் வரை எடுத்துக்கொள்வார். இந்த நிலையில் ஒரு ராசிக்கு எட்டாம் இடத்திற்கு சந்திரன் வரும் தினமே சந்திராஷ்டம தினம். உதாரணமாக கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கு கன்னியில் சந்திரன் வரும் தினம் சந்திராஷ்டம தினம். சந்திராஷ்டம தினங்கள் இரு வகைப்படும். தேய்பிறை சந்திராஷ்டமம், வளர்பிறை சந்திராஷ்டமம். இதில் வளர்பிறையில் வரும் சந்திராஷ்டமம் தான் ஆபத்து, அதிக கெடுதல்களை செய்யக்கூடியது. தேய்பிறையில் ஒரு சந்திராஷ்டமம் சில மன உளைச்சல்களையும் மட்டுமே கொடுக்கும். சந்திராஷ்டம தினத்தில் மனம் பெரும் குழப்பத்தில் இருக்கும் என்பதால் முக்கிய முடிவில் அன்றைய தினத்தில் எடுக்கவே முடியாது. பிரயாணங்களை முடிஞ்ச வரையில் தவிர்க்கிறதும் நல்லது. அன்று பேச்சில் அதிக நிதானம் தேவைப்படுது. காரணம் இல்லாமல் மன கோபம் அடையும். அதிக எதிர்மறை எண்ணங்கள் அன்றைய தினத்தில் தான் நமக்கு தோணும்.
சந்திராஷ்டம தினத்தின் தீவிரத்தை குறைக்க விரும்புனீங்கன்னா அன்றைய தினத்தில் வேறு நபருக்கு இனிப்பு பலகாரம் வாங்கி கொடுங்க. இது ஒரு சிறந்த பரிகாரம். இதன் மூலம் சந்திராஷ்டமத்தின் கொடுமை ஓரளவு குறையும். சந்திரன் மட்டுமல்ல, புதனையும் சுக்கிரனையும் தவிர வேறு எந்த கிரக ராசிக்கு 8ஆம் இடத்தில் வந்தாலும் அந்த கிரகம் அந்த ஜாதகருக்கு கெடுதலை தான் செய்யும். எந்தெந்த கிரகம் 8ஆம் இடத்திற்கு வரும் சமயத்தில் என்னென்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கலாம். சூரியன் ராசிக்கு 8ஆம் இடத்திற்கு வரும் சமயம் அரசாங்க காரியங்களில் இழுபறியும் நீடிக்கும். சிலருக்கு மருத்துவ செலவு தரும். நெருப்பு மற்றும் உஷ்ணம் தொடர்பான பிரச்சனைகளால் சிலருக்கு தொல்லை வரும். இந்நிலையில் அதிகாலையில் சூரிய வழிபாடு செய்து வர துன்பங்களும் குறையும். சந்திரன் 8ஆம் இடத்திற்கு வரும் சமயம் அலைச்சல், பிரயாணங்களால் தொல்லை, பேச்சினால் விரோதம் போன்ற கெடு பலன்களையும் தருவார். செவ்வாய் 8ஆம் இடத்திற்கு வரும் சமயம் பித்த சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு இடம் உண்டு. காயம், கட்டி, அலர்ஜி பிரச்சனைகளையும் கூட சந்திக்கலாம். இந்த நிலையில் கந்தசஷ்டி கவசம் படித்தல் வேண்டும். முருகனுக்கு சிவப்பு மலர் சாற்றுவது கூட நன்மையை செய்யும். புதன் 8ஆம் இடத்திற்கு வரும் சமயம் மறைந்த புதன் நிறைந்த நன்மைகளை செய்வார். கலைகளில் ஆர்வத்தை தருவார், மகிழ்ச்சியையும் தருவார். குரு பகவான் அல்லது வியாழ பகவான் 8ஆம் இடத்திற்கு வரும் சமயம் சொந்தங்களுடன் கருத்து வேறுபாடுகளை தருவார். அது மட்டுமல்ல, 7.5 ஆண்டுகள் ஒருவருக்கு ஏழரை சனி தரும் பலனை அஷ்டம குரு ஒரே வருடத்தில் தந்துவிடுவார். மகான்களை வியாழக்கிழமையில் வழிபட்டு மஞ்சள் பூ சாற்றி நெய் தீபம் ஏற்றி மேற்கண்ட தீய பலன்கள் குறையும்.